நடிகை கஸ்தூரி கைது செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான், மலையையும் மண்ணையும் வெட்டி விற்றவன், வித்துக் கொண்டிருப்பவன் எல்லாம் வெளியில்தானே இருக்கிறார்கள் என்று ஒரு கேள்வியை எழுப்பியுள்ளார். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில் இந்து மக்கள் கட்சி சார்பில் நடந்த போராட்டத்தில் பங்கேற்ற நடிகை கஸ்தூரி தெலுங்கு பேசும் மக்கள் குறித்து அவதூறாக பேசியதாக சென்னை, மதுரை போலீஸ் கமிஷனர் அலுவலகங்களில் புகார் அளிக்கப்பட்டன. கஸ்தூரி மீது சென்னை எழும்பூர், மதுரை திருநகர் போலீஸ் நிலையங்களில் வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. நடிகை கஸ்தூரியின் ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டதை அடுத்து அவரை கைது செய்ய தனிப்படையினர் தேடி வந்தனர். இதனிடையே ஹைதராபாத்தில் இருந்த நடிகை கஸ்தூரியை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். பின்னர் சென்னை அழைத்து வந்து எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அவரை நவம்பர் 29ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் அரியலூர் மாவட்டம் அணைக்குடம் கிராமத்தில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி வீட்டு நிகழ்ச்சியில் பங்கேற்ற சீமான் நடிகை கஸ்தூரி கைது செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இது அவசியமற்றது என்றும் இதில் காயப்படவோ வேதனைப்படவோ ஒன்றுமில்லை, திட்டமிட்டு வேண்டுமென்றே பழிவாங்க வேண்டும் என நினைக்கிறார்கள், அதை செய்கிறார்கள். அவர் பேசியதில் காயம்பட்டதாக சொல்கிறார்கள். நூற்றாண்டாக ஒரு தமிழ் பேரினத்தை திராவிடம் என்று சொல்லி வருகிறார்கள். நாங்கள் எவ்வளவு காயம்பட்டிருப்போம். என்னுடைய அடையாளத்தை மறைத்து எனது இனத்திற்கு வேறு பெயர் வைக்க நீங்கள் யார்? அப்பொழுது நாங்கள் எவ்வளவு காயம்பட்டிருப்போம். இது எல்லாம் சிறைப்படுத்தும் அளவிற்கு ஒரு குற்றமா என்ற ஒரு கேள்வியை எழுப்பியுள்ளார்.